ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பப்பாளி தழை இருக்குதுல்ல, அந்த தழை தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா நம்ம வீட்டில் உள்ள பப்பாளி தழை தான். அதை வந்து நல்லா எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து கத்திரிக்கோலை கட் பண்ணலாம்னு கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் வந்து ஒரு நாலஞ்சு தலைகள் மட்டும் இருந்தால் போதும். நிறையா போட்டிங்கனாலும் ஒன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் வந்து இந்த சின்ன கொழுந்து இலை மாதிரி இருக்குதுல்ல, கொழுந்து இலைக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் பெரிய இலை மாதிரி இருக்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கொழுந்து இலையாக இருந்தாலும் ஒன்றுமே சரியாக நமக்கு ஒரு கலர் பிடிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்காது. அதனால தான் கொஞ்சம் முத்துன, ரொம்ப முத்துன இலையும் வேண்டாம், கரெக்டான இருக்கிற பக்குவத்தில் இருக்கிற இலையை எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி இலைகள் வந்து இந்த பப்பாளி இலைகள் உள்ள தலையில் நம்ம நிறையா இயற்கை குணங்கள் நிறைய இருக்குது. அதில் நமக்கு ஹேர் டையை யூஸ் பண்ணுறது ரொம்ப நமக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். முடி நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் இந்த தலைகள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இப்போ நான் இதை வந்து இந்த சின்ன சின்ன தலைகளாக இது மாதிரி பிச்சு வச்சுக்கிட்டேன். பப்பாளி தலைகள் வந்து ஒரு நாலஞ்சு தலைகள் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா நம்ம முடிக்கு நல்ல கலர் க்ரோத் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. நல்லா கருப்பாக பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த பப்பாளி தலைகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா கொழுந்து தலையாக இருக்கிறத எடுத்து ஜூஸ் மாதிரி எடுத்து வ குடித்தோம் அப்படின்னா, தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா காய்ச்சல்லாம் சரியாயிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப காய்ச்சல் விடாமல் அடிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள், அவங்களுக்கு வந்து காய்ச்சல்லாம் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பப்பாளி தலைகள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இப்போது சுடுதண்ணியில் போட்டு இப்போ இந்த பப்பாளி தலைகளில் எடுத்து சுடுதண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கிட்டேங்க. அதுக்குள்ளே உள்ளே போட்டுக்கலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சீக்கிரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து இப்படி சொன்னால் நிறைய பேர்த்துக்கு வந்து புரியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம எந்த அளவுக்கு மெதுவாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியறதுக்கும் ரொம்ப நல்ல உதவியாக இருக்கும். இப்போ இது வந்து பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலை தான் இது. இதையும் உள்ளே இந்த தண்ணிக்குள்ளே உள்ளே போட்டுக்கலாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூனு டீ தூள் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் டீ தூள் போதும். அதுக்கப்புறம் காஃபி பொடியும் இதிலே உள்ளே போட்டுக்கிறேன்.
இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை வந்து இதுக்குள்ளே உள்ளே போட்டுக்கிறேங்க. நல்லா மருதாணி இலை நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி வந்து நிறைய எடுத்துகிட்டு இந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது நம்ம குளிச்சுட்டு இந்த ஹேர் டையெல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தலையில் கொஞ்சம் நல்லா பிடிக்கிறதுக்கு இந்த இதோட ஃபில்ட்ரு தண்ணி இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம தலையில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா கலர் பிடிக்கிறதுக்கும் உதவியாக இருக்குங்க. நம்ம முடி வந்து நல்லா வேர்க்கால் நல்லா பிடிச்சி நிற்கும், முடி கொட்டுற பிரச்சனைகள் நிற்கும். இதை வந்து இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நாள் நம்ம ஜஸ்ட்டு ஒரு இது ம இந்த வாட்டரை வந்து தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அடுத்த நாள் கூட இந்த அந்த தண்ணியை அப்படி தேய்ச்சிட்டு நீங்கள் குளிக்கலாம். இப்போ இந்த தலைகள் எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இந்த எல்லா பொருட்களுமே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த இலை வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் நல்லா கொதிச்சிடுச்சு, இதோட சாரெல்லாம் இறங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஊற்றுன ஒரு கப்பு தண்ணி இன்னும் தண்ணி கொஞ்சம் குறையாமே இருக்குது. இன்னும் கொதித்து கொஞ்சம் தண்ணி குறையணும். மருதாணி தலையும் பார்த்திங்கன்னா அதோட நல்ல கலர் பிடிச்சு வர்றதுக்கும், அதுக்கப்புறம் நம்ம டீத்தூள் போட்டிருந்தோம்ல, அந்த டீத்தூளும் நல்லா கலர் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. காஃபி பொடி நம்ம முடியை நல்லா கருமையாக்கி கலர் கொடுக்கறதுக்கு காஃபி பொடி நல்ல ஒரு பொருளுங்க. நல்லா முடி ஷைனிங்காக தெரியும் காஃபி பொடி போட்டுட்டு யூஸ் பண்ணால். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இது இப்போ நம்ம இந்த இந்த டிகாஷனை இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹீட்டாக நீங்கள் வந்து வடிகட்டுனீங்கன்னா உங்கள் வடிகட்டி இரும்பில் இருந்தால் மட்டும்தான் தாங்கும். நான் வந்து இதில் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த ஹீட்டு இருக்கும்போதே இந்த அளவுக்கு இருக்கட்டும். இது நம்ம கலக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ரெடி ஆயிரும், ஆறிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து மருதாணி ஸ்பூனு ஒரு ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிட்டேன். மருதாணி பொடி வந்து ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் நல்ல நாட்டு மருந்து கடையில் வாங்கின அவரி பொடி, அவரி பொடியும் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இப்போ அவரி பொடி ஒரு ஸ்பூனு இது கூட சேர்த்துக்கிட்டேங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபில்ட்ரு தண்ணியை இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பொடி வந்து உடனடியாக நம்மளுக்கு இதில் உள்ள பொடியாக இருக்கிறதெல்லாம் நல்லா ஊறி வர்றதுக்கு ரெடி சரியாக இருக்கும். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் கலந்தீங்க அப்படின்னா நல்லா அந்த பொடி வந்து கலந்து வராது. தேவைக்கேற்ப கலந்துக்கலாங்க.
அப்புறம் ரொம்ப தண்ணியாட்டம் நம்ம தலையில் ஒட்டாது. தண்ணியாட்டம் இருந்தால் நம்ம தலையிலேருந்து ஒழுது வந்துடும். இப்போ இது ரெண்டையும் கலக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் போதும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த டிகாஷன் வந்து நல்லா சூடாக இருக்கிறனால உடனடியே நல்லா கலந்து வந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இந்த இரும்பு கடாயிலே அப்படியே வச்சுருங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் இல்லாட்டி டென் மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். கரெக்டான பக்குவம் அதுதான். நல்லா கெட்டி இல்லாத மாதிரி கலந்துக்குங்க. நம்ம பொடியாக போடுறனால தான் அந்த ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறோம். இல்லாட்டி நம்ம ஏதாவது நம்ம தலையிலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம் அப்படின்னா அது அப்படியே நீங்கள் உடனடியாக நீங்கள் தேய்ச்சிக்கலாம் உங்கள் தலையில். இது வந்து பொடியாக போடுறனால தான் நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறோம். நல்லா கலந்துருச்சுங்க. இது ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஹேர் டை ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஹேர் டை சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதை நம்ம தலையில் எந்தெந்த பக்கத்துல எல்லாம் வெள்ளை முடி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஒரு மைல்டு ஷாம்போ இல்லாட்டி நீங்கள் வெறும் தலையில் கூட குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் டை சீக்கிரமாக நம்ம தலையில் நல்லா வெள்ளை முடியிலேருந்து மாறி கருப்பு கலரில் மாறிக்கும். நீங்கள் இந்த ஹேர் டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.